வணக்கம். இன்றைக்கி நம்ம மாநில சட்டமன்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சிலபஸில் என்னென்னலாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துருவோம். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ப்ரியாம்பிள் பார்த்தாச்சு, சாலியன்ட் ஃபீச்சர் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம் பார்த்தாச்சு, குடியுரிமை பார்த்துட்டோம், fundamental rights, fundamental duties, DPSP இது எல்லாமே பார்த்துட்டோம். யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ல பிரசிடெண்ட்டோட சட்டமன்ற அதிகாரம் மட்டும்தான் பார்த்துருக்கோம். பிரசிடெண்ட்டை இன்னொரு கிளாஸில் ஃபுல்லாகவே பார்த்துருவோம். அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடெண்ட்டையும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸோட சேர்த்து பார்த்தாச்சு. அட்டார்னி ஜெனரலையும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துட்டோம். இன்னும் பிரைம் மினிஸ்டர் மட்டும் யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ல பார்க்க வேண்டியிருக்கு. பிரசிடெண்ட்டோட மற்ற அதிகாரங்கள், அதாவது சட்டமன்ற அதிகாரத்தை தவிர மீதி என்னென்னலாம் அதிகாரம் வந்து பிரசிடெண்ட்டை இருக்குன்றதை பார்க்கணும். யூனியன் லெகிஸ்லேச்சர் பார்த்துட்டோம். ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ்ல கவர்னர் பார்த்துட்டோம். இன்னும் சீஃப் மினிஸ்டரும் அட்வொகேட் ஜெனரல் ஆஃப் ஸ்டேட்டுன்றவங்களை மட்டும்தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நம்ம State legislature பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இருக்கிற டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக், லோக்கல் கவர்மெண்ட், பஞ்சாயத்து ராஜ். இது நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ன்றனால மெயினாக கூட்டாட்சி அமைப்பு ரிலேட்டடாக தான் கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்பாங்க. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் ஆக்டையும் நம்ம சேர்த்தே பார்த்துருவோம். இதுக்கப்புறம் spirit of federalism, centre state relation, election, judiciary, rule of லான்றது நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயும் பார்த்துருப்போம். ஸோ இந்த டாபிக் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. Corruption in public life, anti corruption measures, Lokpal, Lok Ayukta, right to information, empowerment of women, consumer protection forums, human rights charter, political parties and political system in India. அதோட ரீசெண்டாக என்னென்ன நியூஸ்லாம் இருக்குது பாலிட்டி ரிலேட்டடாக அதுவும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நம்ம எலெக்ஷன் பார்க்குறப்பவும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் பொலிட்டிக்கல் சிஸ்டம் எப்படி இருக்குன்றதை நம்ம சேர்த்து ஒரே கிளாஸ்லேயே பார்த்துடுவோம். ஓகே, இன்றைக்கி நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். மாநில சட்டமன்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கூல் புக்ஸில் மாநில அரசுனா என்னன்னு கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்னா எதை எதெல்லாம் உள்ளடக்கியது மாநில அரசு? நிர்வாகத்துறை இருக்கும், சட்டமன்றங்கள் இருக்கும், நீதித்துறை, இந்த மூணுதையும் உள்ளடக்கியது தான் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட். சரி, இந்த நிர்வாகத்துறையில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும்? ஆளுநர், முதலமைச்சர், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்னு சொல்லப்படுற அமைச்சரவை குழு, இவங்கெல்லாம் யார்? ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது ஸ்டேட் நிர்வாகத்துறையை சார்ந்தவர்கள் இவர்கள்லாம். சரி, சட்டமன்றம் அப்படின்றது எதை எதெல்லாம் இருக்குங்க? சட்டமன்றம்னா சட்ட மேலவையும் சட்டப்பேரவை கீழவை, இது ரெண்டும் சட்டமன்றத்தில் அடங்கும். நீதித்துறை எப்படி இருக்கும் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும்? ஹைகோர்ட், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அதுக்கப்புறம் மற்ற நீதிமன்றங்கள் அப்படின்னா மாவட்ட நீதிமன்றங்களுக்கு சபார்டினேட் கோர்ட்ஸ்னு இருக்குங்க. அதுக்கு கீழே மாவட்ட நீதிமன்றத்துக்கு கீழே சபார்டினேட் கோர்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் உள்ளடக்கியது தான் மாநிலத்தோட நீதித்துறை. மாநில சட்டமன்றத்தை பற்றி நம்ம அரசியலமைப்பில் எந்த பகுதியில் சொல்லியிருக்காங்க? 6வது பகுதியில் 168லேருந்து 212 சரத்து வரைக்குமேவும் மாநில சட்டமன்றத்தை பற்றி தான் நம்ம அரசியலமைப்பில் சொல்லியிருக்கு. இதே இது பாராளுமன்றத்துக்கு 79லேருந்து 122வது ஆர்டிக்கல் வரைக்கும் பாராளுமன்றத்தை பற்றி சொல்லியிருக்கு. எந்த பார்ட்டில்? 5வது பார்ட். 5வது பார்ட்டுன்றது யூனியன் எக்ஸிக்யூட்டிவ், 6வது பார்ட்டுன்றது ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ். சரிங்களா? எப்படி நம்ம பாராளுமன்றத்துக்கு 10 10 ஆர்டிக்கலாக பார்த்தோமோ அதே மாதிரி மாநில சட்டமன்றத்துக்கும் 10 10 ஆர்டிக்கலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு 10 ஆர்டிக்கலில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மாநில சட்டமன்றம்னா யார் யாரெல்லாம் மாநில சட்டமன்றத்துக்குள்ள இருப்பாங்க? ஒன்று மேலவை, இன்னொன்று கீழவை. சரி, இவங்க இருந்தாங்கன்னா அதோட காம்போசிஷன், அதாவது எத்தனை வந்து லிமிட்டு, எத்தனை சீட்டு வந்து இருக்கணுன்றத கான்ஸ்டியூஷன்லேயும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட டைம் பீரியட், அதாவது நம்ம சட்டமன்றம் வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கும், இல்லை நிரந்தர அவையா, அதை சொல்லியிருப்பாங்க. அதை வந்து அரசியலமைப்பிலே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மெம்பரோட குவாலிஃபிகேஷன், அவையை ஒத்தி வைக்கிற அதிகாரம், தள்ளி வைக்கிற அதிகாரம், கலைக்கும் அதிகாரம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கு, யார் வந்து முதல்ல சட்டமன்ற முதல் கூட்டத்தில் யார் வந்து ஸ்பீச் கொடுப்பா, அங்கே இருக்கிற அமைச்சர்களோட ரைட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த மொத 10 ஆர்டிக்கலில் சொல்லியிருப்பாங்க. மொத 10 ஆர்டிக்கல்னால் நீங்கள் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்? சட்டமன்றத்தோட அமைப்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகே, இப்போ மாநில சட்டமன்றத்தில் ஃபஸ்ட்டு ஆர்டிக்கலை பார்ப்போம். சரத்து 168ன்றது மாநிலங்களின் சட்டமன்ற அமைப்பை பற்றி சொல்கிறது. சரி, இந்த மாநில சட்டமன்றம்னா யார் யாரெல்லாம் மாநில சட்டமன்றத்துக்குள்ளே வருவா? கவர்னர், சட்டமன்ற மேலவை, சட்டமன்ற கீழவை, இந்த மூணையும் உள்ளடக்கியது தான் மாநில சட்டமன்றம். ஏன் வந்து கவர்னரே மாநில சட்டமன்றம்னு உங்களுக்கு சொல்கிறேன்னு தெரியுதா? நான் ஆல்ரெடி பாலிட்டி பார்லிமெண்ட் கிளாஸ்லேயே நான் சொல்லியிருப்பேன். பிரசிடெண்ட் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு அங்கம், பாராளுமன்றத்தோட ஒரு பார்ட் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கான ரீசன் தான் கவர்னருக்குமேவும். கவர்னரும் மாநில சட்டமன்றத்தோட ஒரு அங்கம் தான். மாநில சட்டமன்றத்திலையும் சட்டமன்ற மேலவை, சட்டமன்ற கீழவைன்னு இருக்குது. ஆனால் ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும்தான் 2 அவையும் இருக்குது. மொத்தம் 6 ஸ்டேட்டில் மட்டும்தான் 2 அவை இருக்குது.
ஒன்று ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ். இந்த 6 ஸ்டேட்டில் மட்டும்தான் ரெண்டாவே இருக்குது. மீதி எல்லா மாநிலங்களும் ஒரு அவை தான் இருக்குது. சரி, அந்த சட்ட மேலவைன்னு சொல்லப்படுற லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை கிரியேட் பண்ணுற அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? அதை சொல்கிற ஆர்டிக்கல் தான் 169. ஆர்டிக்கல் 169ன்றது abolition or creation of legislative council in state. அதாவது சட்ட மேலவையை ஒழிக்கவோ இல்லை உருவாக்கவோ அதிகாரம் கொடுத்துருக்கிற ஆர்டிக்கல். எப்படி ஒரு ஸ்டேட்டில் உள்ள லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை கிரியேட் பண்ண முடியும் இல்லை அபாலிஷ் பண்ண முடியும்? அதுக்கான மெயின் பவர் யார்கிட்ட இருக்குது? பார்லிமெண்ட்டில் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஸ்டேட் என்ன பண்ணணும்? ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணணும். அந்த ரெசல்யூஷன் வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணணும். ஸ்பெஷல் மெஜாரிட்டின்றது என்னங்க? மெஜாரிட்டி ஆஃப் டோட்டல் மெம்பர்ஷிப். அதாவது மெஜாரிட்டி மொத்தம் இப்போ இவ்வளோ டோட்டல் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 234 இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் மெஜாரிட்டியாக இருக்கணும். அதில் இந்த இதுலேருந்து வந்து ஓட்டு போடுறாங்கல்ல, இப்போ அந்த சட்டசபைக்கு அன்னைக்கு வந்து ஓட்டு போடுறவங்கள 2/3 மெஜாரிட்டி இருக்கணும். ஸோ மெஜாரிட்டின்றது ரெண்டு வகையில் மெஜாரிட்டியை காமிக்கணும். ஒன்று, மொத்தம் எத்தனை மெம்பரோ அதுலேயும் மெஜாரிட்டியாக இருந்திருக்கணும். அன்னைக்கு வந்து ஓட்டு போட்டவங்களையும் 2/3 மெஜாரிட்டி இருந்திருக்கணும். சரிங்களா? இந்த ஸ்பெஷல் மெஜாரிட்டியில் எங்களுக்கு வந்து லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் வேணும்ப்பா, இல்லைனா எங்களுக்கு லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் வேணான்னு ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணணும். ஸ்டேட்டில் வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணாலும் இது பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது பார்லிமெண்ட் என்ன பண்ணுவாங்க? சிம்பிள் மெஜாரிட்டிலேயும் பாஸ் பண்ணிடுவாங்க. அப்படி சிம்பிள் மெஜாரிட்டியில் பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது அங்கே லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை உருவாக்கவோ இல்லை ஒழிக்கவோ முடியும். இந்த creation or abolition of legislative கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட் தான் பவர்ஃபுல். என்னதான் ரெசல்யூஷன் வந்து ஸ்டேட் பாஸ் பண்ணாலும் பார்லிமெண்ட் தான் என்ன பண்ணணும்? அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும். ஸோ அங்கே பார்லிமெண்ட்டில் சிம்பிள் மெஜாரிட்டியில் பாஸ் ஆனால் மட்டும்தான் ஸ்டேட்டில் கிரியேட்டோ இல்லை அபாலிஷோ பண்ண முடியும். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் ஸ்டேட் லெகிஸ்லேச்சர்னால் யார் யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறாங்க? ஒன்று கவர்னர், இன்னொன்று ஸ்டேட் லெகிஸ்லேச்சர்னு சொல்லப்படுற நம்ம லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் இருக்காங்க. நமக்கு தமிழ்நாட்டில் லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் கிடையாது, அசம்பிளி மட்டும்தான் உண்டு. சரி, நமக்கு இனிஷியலாகவும் கவுன்சில் இல்லையான்னு கேட்டால் எப்போ வரைக்கும் இருந்தது? 1986 வரைக்கும் நமக்கு லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருந்தது. 1986 நவம்பர் 1 தான் நமக்கு லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை அபாலிஷ் பண்ணுறாங்க. திருப்பி இதை கொண்டு வர யாரும் ட்ரை பண்ணலையான்னு கேட்டால் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க, பட் நடைமுறையில் வரலை. 2010 டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிறப்ப நம்ம லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை திருப்பி கொண்டு வர்றதுக்கு சட்டம் கொண்டு வந்தாங்க.
பட் அடுத்தடுத்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுனால இந்த சட்டம் வந்து பாஸ் ஆகாமலே இருந்துச்சு. ஸோ அதனால் நமக்கு இப்போ ஓரவை சட்டமன்றம் தான் நம்ம மாநிலத்தில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆர்டிகல் 170ன்றது composition of the legislative assembly. நீங்கள் பார்லிமெண்ட்டையும் ஸ்டேட் லெகிஸ்லேச்சரையும் படிக்கும்போது கம்பேர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் வரும்னு பாருங்களேன். பார்லிமெண்ட்டில் செகண்ட் ஆர்டிக்கலாக abolition or creation of legislative council இருக்காது. ஏன்னா பாராளுமன்றம்ன்றது ஈரவை தான். ஸோ ஸ்டேட் லெகிஸ்லேச்சரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக இந்த ஆர்டிக்கல் ஆட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அங்கே என்ன சொல்லியிருப்போம்? காம்போசிஷன் ஆஃப் the ராஜ்யசபாவை தான் சொல்லிட்டு தான் லோக்சபாவை சொல்லியிருப்போம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா composition of the legislative assembly, அதாவது மாநில சட்டமன்றத்தில் இருக்கிற கீழவையை சொல்லிட்டு தான் மாநில சட்டமன்ற மேலவையை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஒன்று தான் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஆர்டிக்கல் 170ன்றது காம்போசிஷன் சொல்லியாச்சு. இந்த காம்போசிஷன்ன்றது என்னங்க? லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு இத்தனை மெம்பர்லேருந்து இத்தனை மெம்பர் வரைக்கும் தான் இங்கே இந்த அசம்பிளியில் இருக்கணும் அப்படின்னு சில வரையறைகள் இருக்குது. அதுபடி நம்ம கான்ஸ்டியூஷனில் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? மினிமம் ஸ்ட்ரென்த்துன்னு 60 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மேக்சிமம் ஸ்ட்ரென்த்துன்னு 500 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 60லேருந்து 500 வரைக்கும் minimum strength maximum strength fix பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே எவ்வளோ பேர் வேணாலும் இருந்துக்கலாம். இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்தும் மாறுபடும். அங்கே உள்ள பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு சீட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி சில மாநிலங்களுக்கு, அதாவது அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம், கோவா இவங்களுக்கெல்லாம் மினிமமாக எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 30 நம்பரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிசோரம்க்கு 40ம் நாகாலாண்டுக்கு 46ம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவாக ஸ்டேட்டுங்களுக்கு எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க? 60லேருந்து 500 வரைக்கும் சீட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம், கோவா இந்த 3 மாநிலத்துக்கு 30 சீட்டு மினிமமாக ஃபிக்ஸ் பண்ண சீட்டு வந்து 30 கூட இருக்கலாம் அப்படின்னு மினிமமாக சீட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நாகாலாண்டுக்கு 46, மிசோரம்க்கு 40, இந்த மாதிரி சீட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, எலெக்ஷன் மெத்தட் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி நடக்குதுங்க? லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு நம்ம எப்படி ஆளை வந்து செலக்ட் பண்ணுறாங்க? டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக தான் ஆள் செலக்ட் பண்ணுறாங்க.
ஆனால் சிக்கிம், நாகாலாண்டு இந்த மாநிலங்களில் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கேவும் இன்டைரக்ட் எலெக்ஷன் மெத்தடில் தான் ஆளை செலக்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? மெம்பர்ஸை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க? இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக சிக்கிம், நாகாலாண்டு இந்த மாநிலங்களுக்கு வந்து மெம்பர்ஸை தேர்வு பண்ணுறாங்க. சரிங்களா? நம்ம மாநிலங்கள் பிற மாநிலங்கள்லாம் எந்த மாதிரி தேர்வு நடக்குது? நேரடி தேர்தல் முறை மூலமாக தான் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறோம். சரி, சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. சட்டமன்றங்களை பொறுத்த வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் இருப்பாங்க, நியமனம் பண்ணுற உறுப்பினர்களும் இருப்பாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமனம் உறுப்பினர்கள். இந்த நியமன உறுப்பினர்கள் கான்செப்ட் வந்து இப்போ கிடையாது. ஏன் இந்த நியமன உறுப்பினர்கள் வந்து இப்போ கிடையாது? இப்போ வந்து யார் மட்டும்தான் இருப்பாங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. நம்ம கான்ஸ்டியூஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆங்கிலோ இண்டியன் கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேஷன் கம்மியாக இருக்கிறதுனால கவர்னர் சட்டமன்றத்துக்கு அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருந்தாங்க. அதுபடி நம்ம தமிழ்நாட்டிலையும் எத்தனை நபரை சட்டமன்றத்தில் நியமனம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு நபரை நியமனம் பண்ணாங்க. ஆனால் 104வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2020 கொண்டு வந்து இனி ஆங்கிலோ இண்டியனுக்கு ரிசர்வேஷன் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி இனிமே நாமினேட்டட் மெம்பர்ஸ் வந்து லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? சரி, இந்த ஆங்கிலோ இண்டியன் ரிசர்வேஷன் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். இனிஷியலாக நம்ம கான்ஸ்டியூஷன் ஆரம்பிக்கும் போதேவும் அவங்களுக்கு 10 வருட கால ரிசர்வேஷனாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு 10 10 வருஷமுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இவங்களுடைய ரிசர்வேஷனை. அதுக்கப்புறம் 95வது அமெண்ட்மெண்ட்டு 2009 வருது. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 2020 வரைக்கும் இந்த ரிசர்வேஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் 104வது அமெண்ட்மெண்ட் 2020 கொண்டு வர்றாங்க. அதில் இந்த ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போதைக்குள்ள நமக்கு லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் ஒன்லி எலெக்டட் மெம்பர் மட்டும்தான் இருக்கிறாங்க, நாமினேட்டட் மெம்பர் கிடையாது. பாராளுமன்றத்துலேயும் இந்த மாதிரி ரிசர்வேஷன் மெத்தட் இருந்தது. 2 ஆங்கிலோ இண்டியனை நமக்கு பிரசிடெண்ட் வந்து பார்லிமெண்ட்டில் அப்பாயிண்ட் பண்ணுவார். கரண்ட்டாக அந்த ரிசர்வேஷனும் கிடையாது. அதையும் 104வது அமெண்ட்மெண்ட்டு சட்ட திருத்தம் மூலமாக மொத்தமாகவே ரிசர்வேஷன் வந்து ஆங்கிலோ இண்டியனுக்கு கிடையாதுன்னு நீக்கிட்டாங்க. சரிங்களா? Okay, next article 171, composition of legislative council. Legislative கவுன்சிலோட எவ்வளோன்றதை fix பண்ணியிருக்காங்கன்னா, மினிமம் சீட் வந்து 40 சீட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி சீட்டில் இருந்து, அதாவது டோட்டல் நம்பர் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதில் 1/3 மெம்பர் தான் லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் இருக்கணும். அந்த மேக்ஸிமம் சீட்டுன்றது 1/3 ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் சீட் வந்து இதை தாண்டி போகக்கூடாதுப்பா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை கான்ஸ்டியூஷனில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலோட சீட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது யாருன்னா பார்லிமெண்ட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சரி, இவங்களை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க? இன்டைரக்ட் எலெக்ஷன் மெத்தடு தான் இவங்களுக்கு நடத்துவாங்க. சரிங்களா? லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் இன்டைரக்ட் எலெக்ஷன், லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் தான் டைரக்ட் எலெக்ஷன். சரி, இவங்களை எப்படி மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? இதில் 100 பேர் இருக்காங்கன்னா இந்த 100 பேரில் 1/3 மெம்பர் அவங்கள யார் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே உள்ள அந்த மாநிலத்தில் உள்ள லோக்கல் பாடிஸ், அதாவது முனிசிபாலிட்டிஸ், டிஸ்ட்ரிக்ட் போர்டு, அங்கே உள்ள மெம்பர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க இந்த 1/3 மெம்பரை. ரிமைனிங் 1/3 மெம்பரை யார் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் இருப்பாங்க இல்லைங்க, அந்த மெம்பர்ஸ், அதாவது சட்டமன்ற பேரவையில் இருக்கிற, அதாவது கீழவையில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து இந்த 1/3 வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இந்த 100 மெம்பரில் 1/3ன்றது எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட 33.3. ஸோ இந்த 33.3ன்றத அங்கே உள்ள முனிசிபாலிட்டி மெம்பர் மூலமாக செலக்ட் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் 33 பாயிண்ட்டை வந்து அங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 1/12, 1/12னா இந்த 100ன்றது நான் எக்ஸாம்பிளுக்கு 100 சீட்டாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த 100ல் 1/12 சீட்டு வந்து யார் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த மாநிலத்தில் இருக்கிற 3 வருஷம் கிராஜுவேட் முடிச்ச, அதாவது 3 வருஷம் படிப்பு முடித்தவர்களை வச்சு இந்த 12ல் ஒரு பங்கை தேர்வு பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ 1/12 பங்குன்றது எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட 8 பாயிண்ட் சம்திங் வரும். அதே மாதிரி இன்னொன்று 12ல் ஒரு பங்கு வந்து எப்படி தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாநிலத்தில் 3 வருஷமாக டீச்சராக இருக்கிறாங்க. அதுவுமேவும் லோயர் ஸ்டாண்டர்ட் டீச்சர் கிடையாது, செகண்டரி ஸ்கூல் லெவல் டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறவங்கள வச்சு இந்த 12ல் ஒரு பங்கு மெம்பரை வந்து தேர்வு பண்ணுறாங்க. சரிங்க, இந்த 1/12ன்றது கிட்டத்தட்ட 8 வருமா? ஸோ இதெல்லாம் இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக செலக்ட் பண்ணுறாங்க. மீதி 1/6 யார் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கவர்னர் நியமனம் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த கணக்கு புரியுதாங்க? நான் திருப்பி ஒருக்கா சொல்கிறேன். 3ல் ஒரு பங்கு அங்கே உள்ள லோக்கல் பாடி மெம்பர்ஸை வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. மீதி 3ல் ஒரு பங்கு வந்து எலெக்டட் மெம்பர்ஸ், அதாவது லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் இருக்கிற எலெக்டட் மெம்பர்ஸ் மூலமாக தேர்வு பண்ணுறாங்க.
1/12ன்றது அங்கே உள்ள டீச்சர்ஸ் 3 வருஷமாக டீச்சராக அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்கள வச்சு எலெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னொரு 1/12 பங்குன்றது கிராஜுவேட்டை வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் டோட்டல் பண்ணால் எவ்வளோ வருது? 6ல் 5 பங்கு வந்து என்ன பண்ணுறாங்க? நேரடியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. மீதி ஒரு பங்கு கவர்னர் மூலமாக நியமனம் பண்ணுறாங்க. சரிங்களா?
நான் எக்ஸாம்பிளுக்கு 100ல் 3 பங்கு அப்படின்றது 33.3 சம்திங் அப்படின்னா, மக்களை சூஸ் பண்ணும்போது 33.3 சம்திங் அப்படின்லாம் சூஸ் பண்ண முடியாது. உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும்போது 33ஆக வச்சுப்பாங்க, இல்லைன்னா 34ஆக வச்சுப்பாங்க. சரிங்களா? இதன்படி தான் லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் மெம்பரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
இதோட காம்போசிஷன் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் பார்த்தாச்சு. Next duration of the state legislature. இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே சேமாக தாங்க இருக்கும். பார்லிமெண்ட்டை நீங்கள் படிச்சிருந்தாலே போதும், அப்படியேவும் ஸ்டேட் லெகிஸ்லேச்சராக பார்த்துடலாம். ஒரு சில மாறுபாடு தான் இருக்கும். அதை நான் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்றதையும் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். ஸ்டேட் லெகிஸ்லேச்சரை சட்டமன்ற பேரவைக்கான காலம் என்னங்க? 5 வருடம். அங்கே லோக்சபாவில் எப்படி 5 வருஷமோ அதே மாதிரி தான். அதே மாதிரி ராஜ்யசபாவோட காலம்ன்றது என்ன? அது ஒரு நிரந்தர அவை, கலைக்க முடியாதா? அதே மாதிரி தான் ஸ்டேட்டில் லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருந்துச்சுன்னா அதை வந்து கலைக்க முடியாது. ஆனால் அந்த உறுப்பினர்களுக்கான டென்யூர்ன்றது எவ்வளோனா 6 வருஷம். அங்கே உள்ளதே தாங்க. ராஜ்யசபாவில் வந்து கலைக்க முடியாது. ஆனால் ராஜ்யசபாவை ஒழிக்கவோ உருவாக்குறதுக்கோ தனியாக பாராளுமன்றத்தில் எந்தவித சட்டமுறைகளும் கிடையாது. மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் மாநில லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை உருவாக்கவோ ஒழிக்கவோ முடியும். ஆனால் இப்போ ஒன்ஸ் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அவையை கலைக்க முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்டேட் லெகிஸ்லேச்சரை வந்து லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியை வந்து கலைப்பாங்க. அங்கே வந்து மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா அங்கே கலைப்பாங்கங்க. அங்கே கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை கலைக்க முடியாது. சரிங்களா? கலைக்கிறதுக்கும் அபாலிஷன் ஆர் கிரியேஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு 6 ஆர்டிக்கல் பார்த்துருக்கோமா? ஃபஸ்ட்டு ஆர்டிக்கல்ன்றது என்ன? ஸ்டேட் லெகிஸ்லேச்சரோட காம்போசிஷன். ஸ்டேட் லெகிஸ்லேச்சரோட காம்போசிஷன்னா யார் யாரெல்லாம் இருப்பாங்க? ஒன்று கவர்னர், இன்னொன்று சட்டமன்ற மேலவை, இன்னொன்று சட்டமன்ற கீழவை. சரி, எல்லா ஸ்டேட்லேயுமேவும் 2 அவை இருக்கான்னு கேட்டால் கிடையாது. மொத்தமே 6 ஸ்டேட்டில் தான் 2 அவை இருக்குது. சரி, அப்போ அந்த ஸ்டேட்டில் வந்து க்ரியேட் பண்ணணுன்னா என்ன ப்ரொசீஜர், அபாலிஷ் பண்ணணுன்னா என்ன ப்ரொசீஜர், இதை சொல்கிற ஆர்டிக்கல்ன்றது என்ன? 169. 117ன்றது லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட காம்போசிஷன். அங்கே உள்ள மெம்பர்ஸ் வந்து எவ்வளோலேருந்து எவ்வளோ இருக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் ஆர்டிக்கலே என்னது? லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலோட காம்போசிஷன். ரெண்டு அவை இருந்துச்சு அப்படின்னா அந்த ரெண்டாவது அவைக்கான மெம்பர்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கள எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்றதையும் பார்த்துட்டோம். ஆர்டிக்கல் 172ன்றது மாநில சட்டமன்றங்களோட டியூரேஷன். டியூரேஷன்றது சட்டமன்றத்தோட வாழ்நாள் காலம்ன்றது எவ்வளவு அப்படின்னு பார்த்தாச்சு. இந்த 5 ஆர்டிக்கலையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஆர்டிக்கல் 173. 173ல் குவாலிஃபிகேஷன், அதாவது மெம்பர்ஸோட தகுதியை பற்றி சொல்லியிருக்கிற ஆர்டிக்கல் வந்து 173. என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும்ப்பா அப்படின்னா, இந்திய குடிமகனாக இருக்கணும், இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியாக இருந்தால் 25 வயது நிரம்பியவராக இருந்தால் போதும். அதே இது லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலாக இருந்துச்சுன்னா 30 வயது நிரம்பியவராக இருந்தால் போதும். எப்படி நமக்கு பார்லிமெண்ட்டில் லோக்சபானா 25 வயது நிரம்பியவராக இருந்தால் போதுமோ, அதே மாதிரி தான் ஸ்டேட் லெவலில் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கும். அதே மாதிரி ராஜ்யசபாவுக்கு 30 வயது நிரம்பியவராக இருந்தால் போதுமோ, அதே மாதிரி லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கும் 30 வயது. இதே இது ஒரு ஹையர் போஸ்டெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், இந்த மாதிரி ஹையர் போஸ்ட்டுக்கு வயதுன்றது 35 வயது நிரம்பியவராக இருக்கணும் அப்படின்னு தகுதியெல்லாம் நம்ம கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன தகுதியெல்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பார்லிமெண்ட் சில குவாலிஃபிகேஷன்லாம் கொடுப்பாங்கப்பா, அந்த இதையும் வச்சுருக்கணும் அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்லிமெண்ட்டும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அப்படின்னு RPA act அப்படின்னு 1951ல் சில குவாலிஃபிகேஷன்லாம் கொடுக்குறாங்க. பார்லிமெண்ட் என்ன தகுதி சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்டேட் லெகிஸ்லேச்சரில் மெம்பராக இருக்க ஆசைப்படுறவங்க அந்த ஸ்டேட்டில் ஓட்டுரிமை பெற்றவங்களா இருக்கணும்ப்பா, அவங்களுக்கு தான் அந்த மெம்பர் பதவி உண்டு அப்படின்னு RPA act 1951ல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட் லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் மெம்பராக இருக்க ஆசைப்படுறேன்ப்பா அப்படின்னாலும் அவங்க வந்து அந்த ஸ்டேட்டில் ஓட்டுரிமை பெற்றவர்களாக இருக்கணும். அதே மாதிரி கவர்னர் நாமினேஷன் பண்ணுறாருல, அவங்களுக்கு என்ன தகுதி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாநிலத்தில் ரெசிடெண்ட்டாக இருக்கணும். அதாவது அந்த மாநிலத்தில் தான் தங்கி இருந்தவர்களாக இருந்தால் தான் அவங்கள நாமினேட் பண்ணணும் கவர்னர் அப்படின்னு RPA ஆக்டில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இவங்களுடைய டிஸ்குவாலிஃபிகேஷனையும் கான்ஸ்டியூஷன்லேயே கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு ஆதாயம் தரும் பதவியில் வகிக்கக்கூடாது, அன்சவுண்ட் மைண்டாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேற ஒரு கண்ட்ரியோட சிட்டிசன்ஷிப்பை விருப்பப்பட்டு வாங்க முனையும் போது அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணலாம். சில டிஸ்குவாலிஃபிகேஷனையும் பார்லிமெண்ட் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த பார்லிமெண்ட் இயற்றின சட்டத்தில் தான் என்னென்ன டிஸ்குவாலிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா அதை பாதிக்கிற விதமாக எதையும் நம்ம எந்த நடவடிக்கையும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மெம்பர் ஆகிறவங்க 2 வருஷமோ இல்லை 3 வருஷமோ தண்டனை வாங்கியிருக்கக்கூடாது. அதே மாதிரி தீண்டாமை, வரதட்சணை, சதி இந்த 3 இதையும் அவர் பண்ணியிருக்கக்கூடாது. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்லிமெண்ட்டில் டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு சில விதிமுறைகளை கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? சரி, இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆஃப் மெம்பர் வந்து அவங்க இந்த தவறெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணலாம்னு சொல்கிறது யாரோட முடிவுங்க? கவர்னர் தான் ஃபைனலாக முடிவெடுப்பார். சரிங்களா? Next article 174, sessions of the state legislature, prorogation and dissolution. இதெல்லாம் யாருங்க பண்ணுவா? அதாவது நம்ம அவைய கூட்டம் கூட்டுறாங்கல்ல, அந்த கூட்டம் கூட்டுற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுநர்கிட்ட இருக்கு. சரிங்களா? ஆளுநர் தான் அவையை கூட்டுறாருன்னு பார்த்தோமா? அப்படி அவையை கூட்டும்போது ஒரு செஷனுக்கும் இன்னொரு செஷனுக்கும் 6 மாத கேப்பை தாண்டிடக்கூடாது. அதாவது யூஸ்வலாக ஒரு வருஷத்தில் 2 முறைனாலும் அவை கூடியிருக்கணும்னு நம்ம கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்கிறார். சரியா? இந்த ப்ரோரொகேஷன் சொல்கிறாங்கல்ல, ப்ரோரொகேஷன் அப்படின்றது என்னங்க? அவையை ஒத்தி வைக்கிறது. அதாவது இப்போ இன்னைக்கு ஒரு செஷனில் நிறையா மீட்டிங் நடக்கும். இப்போ ஒரு அவையை கூட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்தொடரில் நிறையா மீட்டிங் நடக்கும். அந்த நிறையா மீட்டிங் நடக்கும்போது ஒத்தி வைக்கிற அதிகாரம் அந்த சபையோட சபாநாயகருக்கு தான் இருக்குது. அதுக்கு பேர் என்னன்னா அட்ஜான்மெண்ட். அந்த அட்ஜான்மெண்ட்டை எந்த தேதியும் சொல்லாமல், அதாவது இப்போ இன்னைக்கு அட்ஜான்மெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அவை கூடும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்பீக்கர் என்ன பண்ணுவார், அட்ஜான்மெண்ட் பண்ணுவார். அந்த மாதிரி எப்போ கூடுதுன்னே சொல்லலை, அப்படி கூடுதுன்னே சொல்லாமலேவும் விட்டுட்டாங்க, சபையும் கூடலை அப்படின்னா அந்த டைமில் அவையை ஒத்தி வைக்கிற அதிகாரம் ஆளுநர்கிட்ட இருக்கும். இதுக்கு பேர் என்னன்னா ப்ரோரொகேஷன். ப்ரோரொகேஷன் அப்படின்றது என்னன்னா அந்த அவையோட செஷனையும் ஒத்தி வைக்கிறாங்க. அவையோட மீட்டிங்கை ஒத்தி வைக்கிற அதிகாரம் அந்த சபையோட சபாநாயகர் கையில் தான் இருக்குது. ஆனால் அந்த செஷனையும் அந்த கூட்டத்தொடரையும் நிறுத்தி வைக்கிற அதிகாரம் யார் கையில் இருக்குங்க? ஆளுநர்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி லோக்சபாவை வந்து எப்படி கலைக்கிற அதிகாரம் வந்து பிரசிடெண்ட்டை இருக்கோ, அதே மாதிரி தான் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியை கலைக்கிற அதிகாரம் நம்ம கவர்னர் கையில் இருக்குது. So dissolution of the state legislature யார் பண்ணுவாங்க? ஆளுநர் தான் பண்ணுவார். அப்படி சட்டசபையை கலைக்கும் போது பெண்டிங்கில் இருக்கிற பில்லெல்லாம் லேப்ஸ் ஆகுமா லேப்ஸ் ஆகாதா அப்படின்னு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது சொல்கிறேன். சரிங்களா? Next article 175, right of governor to address and send messages to the house or houses. Article 175 ஆளுநரின் அதிகாரத்தை பற்றி சொல்லுது. அதாவது அவையை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் என்னென்னலாம் பண்ணலாம். சட்டசபையோட முதல் கூட்டத்தொடர்லையும் இப்போ புதுசாக ஒரு அசம்பிளி வந்து கூட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 5 வருஷத்தில் பீரியடில் மொதல் பீரியட் மொதல் வருஷத்தில் நடக்கிற மொதல் மீட்டிங்லேயும் யார் தான் அட்ரஸ் பண்ணுவார்? நம்ம கவர்னர் தான் அட்ரஸ் பண்ணுவார். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற கூட்டத்தொடரில் முதல் கூட்டத்தொடரில் கவர்னர் தான் அட்ரஸ் பண்ணுவார். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிற ரைட்ஸ் எல்லாம் சொல்கிற ஆர்டிக்கல் 175. ஆர்டிக்கல் 176ன்றது ஸ்பெஷல் அட்ரஸ் பை கவர்னர். 10 ஆர்டிக்கலில் எப்படி எப்படி பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் ஸ்டேட் லெகிஸ்லேச்சரோட காம்போசிஷன் என்னென்னலாம், ஸ்டேட் லெகிஸ்லேச்சரோட composition governor, legislative assembly, legislative council. இப்போ லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில் எல்லா மாநிலங்களுக்கும் இருக்கான்னு கேட்டால் இல்லை. சரி, அப்போ அந்த லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை க்ரியேட் பண்ணுறது இல்லை அபாலிஷ் பண்ணுறது யார்? அதுதான் அடுத்த ஆர்டிக்கல். அப்போ 169ன்றது creation or abolition of legislative council. சரிங்க, இப்போ கிரியேட்டோ அபாலிஷோ பண்ணியாச்சு. அப்போ அந்த லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட காம்போசிஷன் என்ன அப்படின்னு சொல்கிறது தான் அடுத்த ஆர்டிக்கல். அதுதான் 170. 170இல் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட காம்போசிஷன். சரி, 171ன்றது லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலோட காம்போசிஷன்.
சரி, மெம்பர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவங்களுக்கான டியூரேஷன் என்னன்னு சொல்லணும்ல, அதுதான் அடுத்த ஆர்டிக்கல். ஆர்டிக்கல் 172ன்றது டியூரேஷன் ஆஃப் State legislature. அந்த மெம்பர்ஸையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, மெம்பர்ஸோட சீட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவங்களுடைய டைமையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்கிறது ஆர்டிக்கல் 173. என்ன ஆர்டரில் வரணும்னா ஃபஸ்ட்டு காம்போசிஷன், அவங்களோட டியூரேஷன், அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன். அவையை கூட்டுறது, கலைக்கிறது, இதுக்கான அதிகாரம்லாம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கவர்னர்கிட்ட இருக்குது. அதை சொல்கிற ஆர்டிக்கல் 174. இதில் இந்த டிசொல்யூஷன் சொல்கிறாங்களே, கலைக்கிற அதிகாரம் வந்து கவர்னருக்கு லெகிஸ்லேட்டிவ் கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் இருக்காது, லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில்ன்றது ஒரு நிரந்தர அவை. சரிங்களா? சரிங்க, இப்போ ஆளுநரை வச்சு சட்டசபையை கூட்டிட்டோம். அந்த கூட்டத்தொடர் கூட்டும்போது யார் வந்து முதல்ல பேசுவா, அந்த அவை சம்பந்தமாக ரைட்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் 175. கவர்னரோட ஸ்பெஷல் அட்ரஸை பற்றி சொல்கிறது 176. கவர்னரோட ரைட்ஸை பார்த்துட்டோம். அங்கே உள்ள மினிஸ்டர்ஸ், அட்வொகேட் ஜெனரலோட ரைட்ஸ் என்ன, சபையை பொறுத்த வரைக்கும் மினிஸ்டர்ஸ் அட்வொகேட் ஜெனரலோட ரைட்ஸ் என்னன்னு பார்க்குறது ஆர்டிக்கல் 177. ஸோ இப்போதைக்குல 168லேருந்து ஆர்டிக்கல் 177 வரைக்கும் பார்த்தாச்சு. நாளைக்கு மாநில சட்டமன்றங்களில் இருக்கிற ரிமைனிங் ஆர்டிகல்ஸ் எல்லாமே பார்த்துருவோம்.